What is I T? Information technology, கரெக்டா? ஆக்சுவலி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்றது வந்து ஐடியினுடைய அப்ரிவேஷன். அப்போ ஐடினா என்னங்க? சரிங்க, ஐடியை விட்டுருங்க. டேட்டானா என்னங்க? அப்போது டேட்டானா இப்போ உங்கள் மைண்டில் ஒன்று இருக்குது, அப்படின்னா இன்ஃபர்மேஷன்னா என்னங்க? இப்போ இந்த மாதிரி நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா சத்தியமாக உங்களுக்கு நிறைய பதில் தெரியாது. ரொம்ப சிம்பிளான விஷயத்த ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அண்ட் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுங்க. ஐடினா என்ன அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு பேட் எடுத்துக்கிறீங்க. அந்த பேடு ஃபுல்லாக பேப்பர்ஸ் இருக்குது, ஃபார்ம்ஸ் இருக்குது. ஒரு ஊருக்கு போய் சர்வே எடுக்க போகிறீங்க. மொதல் வீட்டுக்காரர் கதவை தட்டுறீங்க, அவர் வெளியே வராரு. அவர்கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்குறீங்க. அவர் அவரோட பேரை சொல்கிறார். இப்போ அந்த பேரை டைப் பண்ணுறீங்க இல்லையா, எழுதுறீங்க இல்லையா? இந்த பேர் அப்படின்றது ஒரு டேட்டாங்க. அதே ஆள்கிட்ட உன் ஊர் என்னன்னு கேட்குறீங்க, அது ஒரு டேட்டா. அதே ஆள்கிட்ட உன் வயசு என்னன்னு கேட்குறீங்க, அது ஒரு டேட்டா. சரி, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் தனித்தனியாக டேட்டா. பேருன்றது வேற டேட்டா, வயசுன்றது இன்னொரு டேட்டா, அவங்க ஊருன்றது இன்னொரு டேட்டா, அவர் என்ன படிச்சிருக்காருன்றது இன்னொரு டேட்டா. இந்த மாதிரி அவர் முடி கலர் என்ன, ஒவ்வொரு விஷயமும் தனித்தனியாக டேட்டா. இப்போ இந்த டேட்டாவை அவர் கலெக்ட் பண்ணிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த ஃபார்மை முடிச்சுட்டு அடுத்த ஃபார்ம்ல அடுத்த வீட்டு கதவை போய் தட்டி அவருடைய டேட்டாவை ஃபில் பண்றாரு. இந்த இடத்துல டேட்டான்றது என்னன்னா, தமிழ்ல சொல்றேன், விவரம்ங்க. நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க தெரியுமா, நல்லா விவரமா கேட்டு தெரிஞ்சுட்டு வாயா அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு வான்னு அர்த்தம். புரியுதா? அப்போ நிறைய டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்றதான் கான்செப்ட். இப்போ என்ன செய்யறாரு, இந்த மாதிரி அவர் நிறைய ஃபார்ம் ஃபில் பண்ணி நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டார். இப்போ இவருடைய பாஸ் ஃபோன் அடிச்சு, தம்பிமா நீங்க சர்வே எடுத்ததுல பதினெட்டு வயசுக்கு மேல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இவர் என்ன செய்யறாரு, எடுத்த ஃபார்ம்ல அந்த ஏஜ்ன்ற அந்த டேட்டாவை எடுத்து வெரிஃபை பண்றாரு. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறத ஃபுல்லாக தனியாக ஒதுக்குறாரு, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் தனியாக ஒதுக்குறாரு. இப்போ இந்த இடத்துல இவர் என்ன செய்யறாருன்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களை பூரா எண்றாரு. எண்ணி அவங்க பாஸ்ட்டை ஃபோன் அடிச்சு, பாஸ் பாஸ் பதினெட்டு வயசுக்கு மேலே நூற்றி இருபது பேர் இருக்காங்க பாஸ் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணிக்கையை சொல்கிறார். அதுக்கு அவங்க பாஸ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, தேங்க்யூமா, thanks for your information அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இவர் டேட்டாவை தானே சொன்னார், அது எப்படி இன்ஃபர்மேஷனாக மாறுச்சு? நம்ம டேட்டாவை எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த டேட்டாவை அடிஷனோ சப்ராக்ஷனோ மல்டிப்ளிகேஷனோ டிவிஷனோ சம்மோ கவுண்டோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த ரிசல்ட், அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் ரிசல்ட்டை கொண்டு போய் இன்ஃபார்ம் பண்ணுறேன் இல்லையா, that is said to be information அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். நான் டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணுறேன், அந்த டேட்டாவை நான் ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த ரிசல்ட்டை கொண்டு போய் கொடுக்குறேன்னா that is said to be information. So இப்போ இந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் தானே வைக்கணும், அது என்ன இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினா ரொம்ப சிம்பிள். இப்போது இந்த இடத்துல ஒரு மனிதன் அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனாக மாற்றி கொடுத்துருக்காப்புல.
அதுக்கு பதிலாக இந்த இடத்துல ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி, அதாவது என்ன டெக்னாலஜியை வேணால் இருக்கலாம், ஒரு மொபைல் டெக்னாலஜியாக இருக்கலாம், இல்லை ஒரு வெப் டெக்னாலஜியாக இருக்கலாம், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜியாக இருக்கலாம். ஏதோ ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனாக மாற்றி நான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னா that is said to be information technology. இதுக்கு ஒரு சிறப்பான ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு டீ கடைக்கு போகிறீங்க. டீ கடையில் ஒருத்தர் கம்ப்யூட்டர் வச்சுட்டு உட்காந்துருப்பார். அண்ணே ரெண்டு டீ, ரெண்டு டீன்ற டேட்டா உள்ளே போயிடுச்சு. அண்ணே ரெண்டு வடை, ரெண்டு வடைன்ற டேட்டா உள்ளே போயிடுச்சு. அண்ணே பத்து சமோசா, பத்து சமோசான்ற டேட்டா உள்ளே போயிடுச்சு. இப்போ நல்லா கவனிங்க, நீங்கள் கொடுத்த டேட்டா எல்லாம் உள்ளே போயிடுச்சு. இப்போது எண்ட் ஆஃப் the டே ஒரு பட்டனை தட்டினா இன்னைக்கு காலையிலேருந்து எத்தனை டீ வியாபாரம் ஆயிருக்கு, எவ்வளோ வடை வியாபாரம் ஆயிருக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் காமிச்சு டோட்டல் அமௌண்ட்டை உங்களுக்கு காட்டுது. உன் கல்லாப்பேட்டியை எண்ணிப்பார், இவ்வளோ இருக்கும், நீ இன்னைக்கு இவ்வளோ லாபம் சம்பாதிச்சிருக்க, இவ்வளோ செலவு வந்திருக்கு, இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, எல்லாம் பிரித்து காட்டுது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் இன்ஃபர்மேஷன். இதெல்லாம் எதை வச்சு கொடுக்குது? நீங்கள் கொடுத்த டேட்டாவை. அப்போது அந்த கம்ப்யூட்டர் என்ன செய்யுது, உங்கள்கிட்ட இருந்து டேட்டாவை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு அதை ப்ராசஸ் பண்ணி இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு வெளியே கொடுக்குது. இதுதான் உலகத்தில் உள்ள அத்தனை சாஃப்ட்வேருங்க. இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ்புக் எடுத்துக்கோங்க, என்ன பண்ணுறாங்க? ஒரு இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கோங்க, என்ன பண்ணுறாங்க? நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டா தான். ஒரு இமேஜ் போடுறீங்க, போஸ்ட் போடுறீங்கன்னா அது நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டா. அதை வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இவர் இமேஜ் போட்டார், இமேஜ் போட்டாருன்னு காட்டுது. கரெக்டாக? அதே மாதிரி நீங்கள் லைக் போடுறீங்க, உங்கள் லைக்கை கொண்டு போய் காட்டுது எல்லாத்தையும். ஸோ லைக்குன்றது ஒரு டேட்டா தான். கமெண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ன்றது ஒரு டேட்டா தான். அதையும் உள்வாங்கி எல்லாத்துலையும் காட்டுது. இவ்வளோதாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினா ரொம்ப கிளியராக எல்லாத்தையும் போய் சொல்லுங்கள். சாஃப்ட்வேரை உருவாக்குறது. அப்போது சாஃப்ட்வேர்னா என்ன அப்படின்னா டேட்டாவை கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை கொடுக்குறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கான ரியல் மீனிங் இதாங்க.